நம்மளையா யாரும் ஏத்துக்க மாட்டான். பொதுக்கூட்டம்னா வருவான், மாநாடுன்னா வருவான். தேர்தல் நேரத்துல பிஜேபி கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளர் சொன்னார், இந்த சாதி எண்ணிக்கையில பெரும்பான்மை, எண்ணிக்கையில அதிகமாக தமிழகம் முழுக்க 1.25 கோடி பேர் இருக்கிறோம். ஆனா ஓட்டு என்பது தேர்தல் நேரத்தில் இந்த சாதி சிறுபான்மை சாதியாக மாறுகிறது. ஓட்டுகள், முத்தரையர் சமூகத்தினுடைய ஓட்டுகள் சிதறடிக்கப்படுகிறது. ரெட்டலைக்கு, உதயசூரியனுக்கு, இப்ப புதுசா பிஜேபிக்கு, கம்யூனிஸ்டுக்கு, காங்கிரஸுக்கு, ஒட்டு மொத்தம் ஒரு குடும்பத்துல 10 ஓட்டு இருக்குன்னு சொன்னா 10 ஓட்டுமே தமிழர் தேசம் கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதான் கேட்கணும். இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும் உங்களுக்கு புரியுற மாதிரி. பெரம்பலூர்ல சீட்டு, மதுரையில ஓட்டு. இது என்ன உங்களுக்கு சொல்லுங்க பாப்போம். பெரம்பலூர்ல சீட்டு தமிழர் தேசம் கட்சிக்கு, மதுரையில ஓட்டு. இப்ப தம்பிங்க இருக்காங்க, பெரம்பலூர் தொகுதியில ஒருத்தருக்கு எனக்கோ அல்லது தம்பிகளுக்கோ கூட்டணி கட்சியில ஒரு சீட்டு கொடுக்கறாங்க. பெரம்பலூர் தொகுதியோ அல்லது திருச்சி தொகுதியோ கொடுக்கறாங்க. சொல்லுவாங்க தலைமையில இருந்து சீட்டு கொடுத்தாச்சு இங்க பெரம்பலூர் தொகுதிக்கு அதிமுக கூட்டணியில அல்லது பிஜேபி கூட்டணி ஏதோ ஒரு கட்சி கூட்டணியில கொடுக்கிறார்கள், கொடுத்துட்டாங்க அப்படின்னா மதுரையில இருக்கவங்க நாம எந்த கட்சி கூட்டணியில இருக்கோமோ அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும். அப்ப வந்து நம்மால் ஒரு பதில் சொல்லுவான், சூப்பரா இருக்கும் அந்த பதில், கேட்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். என்ன தெரியுமா, அண்ணன் ஒருத்தர் மஞ்சள் துண்டை போட்டு வந்தாரு, வைரவேல் மாதிரி நல்லா பெரிய துண்டா இருந்துச்சு. முத்தரையர் ஓட்டு முத்தரையருக்குன்னு சொன்னாரு. அந்த வார்த்தையும் அதை விட ரொம்ப அழகா இருந்தது. அப்படியே இந்த மக்கள் பாதிக்கப்படுகிற போது, இந்த மக்களை ஆதிக்க சாதிகள் அடித்து ஒடுக்குகிற போது வராத அந்த முத்தரையர் தேர்தல் நேரத்தில் வந்து நானும் ஒரு முத்தரையர், முத்தரையர் ஓட்டு முத்தரையருக்கு சொன்னா செருப்பாடி விளக்க மாத்தாடி. இதுதான் சாதி. என்ன சொல்றது, பாட்டாளிகள் விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய பறையர்கள்லாம் செய்யாத தவறு இது மட்டும்தான். தலைவன்னா எங்களுக்கு கட்சி, எங்களுக்கான கட்சினா விடுதலை சிறுத்தை தாயா, எங்களுக்காக வன்னியர்களுக்கான கட்சினா பாட்டாளி மக்கள் கட்சி தாயா. அதே மாதிரிதான் நீங்க சொல்லணும், முத்தரையர் மக்களுக்கான கட்சினா தமிழர் தேசம் கட்சி தாயா, அதுக்கு தாயா ஓட்டு போடுவோம். தலைமையில இருந்து இன்னும் எந்த முன்னறிவிப்போ அறிவிப்போ வரல. அதனால நீ முத்தரையர் ஓட்டு முத்தரையருக்குன்னு சொல்லிட்டு வந்தியே, நீ எத்தனை பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கிறாய், நீ எத்தனை முத்தரையர் சமூக மக்களை திரட்டி மாநாடு நடத்தியிருக்கிறாய், எத்தனை ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறாய், எத்தனை போராட்டங்களை நடத்தியிருக்கிறாய், கேள்வி கேட்கணும்.
சொன்னல, இந்த மாநாடு நடத்துறதுக்கு 4 லட்சம். முக்கியமானவர்களை சந்திச்சு அதிகபட்சம் 1 லட்சம் கூட வசூல் பண்ண முடியல. மீதியெல்லாம் பொறுப்பாளர் தான் போட்டு செய்ய போறாங்க. சிரமமான காரியம். இன்னைக்கு ஒரு 4 லட்சத்தை போய் திரட்டணும்னா எவ்வளவு பெரிய விஷயம். வளையர் வாழ்வுரிமை மாநாட்டுக்கு 80 லட்சம் செலவாச்சு. மக்களை திரட்ட உங்களுக்கு வெளியில இருந்து பாப்பீங்க, லைட்டிங் சூப்பர், கொடி சூப்பர். உள்ளுக்குள்ள 80 லட்சத்தை நாங்க போய் ஒவ்வொருத்தட்டையா பிச்சை எடுக்கணும், பிச்சை எடுக்கணும். இவ்வளவு சிரமத்துக்கிடையிலே உங்களுக்கான ஒரு அரசியலை முன்னெடுத்து கொண்டு செல்கிறோம். உங்களுடைய ஆதரவு இப்ப இருக்க மாதிரி எப்பவுமே இருக்கணும். இப்ப வந்திருப்பீங்க தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்களா, இங்க பேசின அத்தனை விஷயத்தையுமே நீங்க உள் வாங்கியிருப்பீங்க. அத்தனை மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, சொந்தக்காரன், கிராமம் எல்லாருக்கும் எல்லாத்துக்கிட்டையும் திருமணத்துக்கு போகிற போது, காதலி விழாவுக்கு போகிற போது அவர்கள்ட்ட ஒரு 5 நிமிஷம் நாங்க மட்டும் தான் பேசணுமா? அம்மா எல்லாரும் ஒரே கட்சியில இருக்கணும், நமக்கான ஒரே தலைமை இருக்கணும், நாங்க தான் கத்தணுமா? தனிநபர் மாற்றம் தான் சமூக மாற்றம். ஒவ்வொரு தாய்மார்களும் பேசணும், ஒவ்வொரு தாய்மார்ட்டையும், ஒவ்வொரு இளைஞர்களும் பேசணும், ஒவ்வொரு இளைஞர்கிட்டையும், ஒவ்வொரு பெரியவர்களும் பேசணும். நமக்கான கட்சி என்ன செய்திருக்கிறது, நம்மளை அடையாளப்படுத்தி இருக்கிறது, நம்மளை பாதுகாப்பாக தமிழகம் முழுக்க வைத்திருக்கிறது, நம்மளை அரசியல் படுத்திக் கொண்டிருக்கிற கட்சி தமிழர் தேசம் கட்சி. அந்த கட்சிக்கு தாண்டா இனிமே நம்மளாம் உறுப்பினரா சேரணும். அதிமுக திமுக அட்டையெல்லாம் தூக்கி சாக்கடையில போட்டுடணும். வெளியே போட்டா கூட போச்சு, அழிச்சிடணும். அதெல்லாம் இல்லைன்னா எங்கேயாவது கொண்டு போய் மொத்தமா கலெக்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு குளத்துலயோ அல்லது ஓடுற ஆத்து தண்ணியிலயோ இந்த அட்டையெல்லாம் விட்டுறணும். அந்த முடிவை இங்க பண்ணிட்டு போங்க, அப்பதான் மாற்றம் வரும். உங்களுக்காக எந்த நேரம் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் இந்த சமூகத்திற்காக எதிர்க்க, இந்த சமூகத்திற்காக பரிந்து பேச, இந்த சமூகத்திற்காக களத்தில் இறங்கி ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்ய ஆயிரக்கணக்கான தம்பிகளையும் தாய்மார்களையும் உருவாக்கி இருக்கிறது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும். அதற்கு முழு ஆதரவை நீங்கள் தந்து கொண்டிருக்கிறீர்கள், தொடர்ச்சியாக தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்விற்கு வருகை தந்த அனைத்து தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இந்த நிகழ்வு நடைபெற, இந்த நிகழ்ச்சி நடைபெற முழு ஒத்துழைப்பை நல்கிய பேரு விட்டு போயிருந்தாலும் அந்த தம்பிகளுக்கும், வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.